ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. சுறுசுறுப்பு என்னும் நெருப்பால் சோம்பலை சாம்பலாக்கி அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி, எல்லா சிம்ம லக்னக்காரரும் சரி, வருகின்ற திங்கட்கிழமை 29 ஜனவரி 2024 அன்னைக்கு வர்ற சங்கடகர சதுர்த்தி வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு, சரிங்களா? இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைச்சதை விட பன்மடங்கு எல்லாமே உங்களுக்கு பெஸ்ட்டாகவே கிடைக்கும், சரிங்களா? சிம்ம ராசிக்காரங்க வந்து ஒரு மல்டி டேலண்டட் பீப்புள். சில பேர் வந்து ஒரு ஃபீல்டில் மட்டும்தான் திறமைசாலி, மற்றதை பற்றி தெரியாது. ஆனால் சிம்ம ராசிக்காரங்க ஆல்ரவுண்ட் 360 டிகிரியில் எல்லாமே தெரியும். உங்களுக்கு வந்து நல்லா படிக்கவும் தெரியும், வேலைக்கு போகவும் தெரியும், விவசாயமும் தெரியும், பிஸ்னஸும் பண்ணுவீங்க, வேற என்னென்ன தொழில் இருக்கோ எல்லா தொழிலுமே உங்களுக்கு தெரியும். Multi talented people. ஒரு கையில் எப்படி 5 விரல் இருக்கோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அத்தனை துறையிலையும் உங்களுக்கு டேலண்டாக இருப்பீங்க. அதாவது ஒரு வேலைக்கு போறீங்கன்னு வச்சுக்கலாம், நீங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு இன்னும் ஏகப்பட்டது ஒரு கம்பெனி, நீங்களே ஒரு சின்ன வந்து ஒரு கம்பெனி வச்சுருப்பீங்க, அது இல்லாமல் பல பிஸ்னஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஒரு மல்டி டேலண்டட் பீப்புள். இந்த மாதிரி மல்டி டேலண்டட் பீப்புளுக்கு வந்து அந்த இந்த வேலையில் 1000 பிரச்சனை வரும். இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட ஒரு சிக்கல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணும்போது அந்த விநாயகர் வந்து சங்கடங்களை அனைத்தையும் அகற்றும் வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த முக்கியமாக வியாபாரம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பெரிய பெரிய பிஸ்னஸ் மேனு, பெரிய பெரிய தொழிலதிபர்கள், இவங்க எல்லாமே இந்த சங்கடகர சதுர்த்தியை தவறாமல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு 200 பேர், 300 பேர், 500 பேர், 1000 பேரை வச்சு வேலை செய்வாங்க அவங்களுடைய தொழிற்சாலையில். அதில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணும்போது அவங்களுக்கு அப்படி எந்த பிரச்சனையும் வராது. அவங்க வீட்டிலே விநாயகர் அந்த அந்த அவங்க வீட்டிலே வந்து வீட்டுக்கு வெளியில வந்து அந்த வாசல் பக்கத்தில் ஒரு விநாயகர் சிலையை வச்சிருப்பாங்க. அதுக்கு வந்து டெய்லியும் பூசாரி வந்து அவர் வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போவார். அவருக்கு வந்து மாதம் ஒரு சம்பளம்னு கொடுத்துருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் அதிகம், வேலையாட்கள் அதிகம், ஏதாவது எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அங்கே வந்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம், சரிங்களா? எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தரேன். விநாயகரை வழிபடும் போது நம்ம வாழ்க்கையில வர அந்த அனைத்து பிரச்சனைகளை, அனைத்து சங்கடங்களையும் அகற்றுகிற வழிபாடு. இந்த வழிபாட்டை பண்ணும்போது வெற்றி மேல வெற்றி குவிப்பீங்க, சரிங்களா? ஒரு சிம்ம ராசிக்கார தம்பி வந்து ரொம்ப ஏழை குடும்பம், அவர் ரொம்ப ஏழை. அவர் வந்து இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணி இன்னைக்கு வாழ்க்கையில பெரிய கோடீஸ்வரன் இன்னைக்கு, சரிங்களா? அதை நான் சொல்றேன், அவருடைய அனுபவத்தை அவரா சொன்னதை நான் சொல்றேன். அப்ப உங்களுக்கு வந்து நம்பிக்கையும் உற்சாகமும் வரும், சரிங்களா? அதாவது அவருடைய காலேஜ் படிப்பு முடிச்ச பிறகு அவர் சேலம் பக்கத்துல அந்த பையன், அவரோட சொந்த ஊர். காலேஜ் முடிச்சுதான் அவர் என்ன பண்ணார், பெங்களூருக்கு போயிருக்காரு வேலை தேடி.
வேலை தேடி போனதும் குடும்பத்தில் ரொம்ப ஏழை குடும்பம். ஒரு 2-3 மாதம் அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணாங்க. அங்கே போனால் அப்புறம் இது அங்கே பெங்களூரில் தங்குறதுக்கு பணம் வேணும் இல்லையா, சாப்பிட்றதுக்கு அப்புறம் தங்குறதுக்கு ரூம் வாடகை இதுக்கெல்லாம் வேணும் இல்லை. ஒரு 2-3 மாதம் அவங்க அப்பா அம்மா சப்போர்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அதுக்கு மேலே வந்து அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்புறம் என்ன பண்ணுறான் அந்த பையன், நம்ம ஏதாவது ஒரு நம்ம ஒரு வேலை ஒன்று தேடிக்கினேன், அதுக்கடுத்து நம்ம வந்து நம்ம ஃபீல்டில் தேடலாம், நம்ம படிப்பு சம்மந்தப்பட்ட வேலையில் தேடலான்ற மாதிரி அவன் முடிவு பண்ணுறான். அதுக்காக சின்ன சின்ன வேலை கிடைக்கிற வேலைக்கு போகிறான். ஒரு ஒரு கம்பெனிக்கு, சின்ன சின்ன கம்பெனிக்கு 2 மாதம் 3 மாதம் போவான், அப்புறம் நின்றுடுவான். அப்புறம் ஒரு கம்பெனிக்கு வந்து வேறு ஒரு 2-3 மாதம் போவான். அந்த மாதிரியே ஓடிட்டுருக்கு, ஒரு ஒரு வருஷமாக ஓடிட்டுருக்கு. அதுக்கடுத்து வந்து அவனுக்கு பிடிக்கல, வந்துடுறான் திரும்ப வீட்டுக்கு. வீட்டுக்கு வந்த பிறகு, இல்லைப்பா எனக்கு எந்த வேலையும் சரியான வேலை கிடைக்கல, நான் ஏதோ ஊரில் வந்து விவசாயமோ இல்லை வந்து பிஸ்னஸோ பண்ணிடலான்ட்டு இருக்கேன், எனக்கு அங்கே இருக்க பிடிக்கல அப்படின்ட்டான். உடனே அப்புறம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு அவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரிப்பா நாங்களும் வந்து லைஃப் முழுக்க விவசாயம் தான் பண்ணோம், நாங்களாம் எந்த முன்னேற்றமும் அடையலை, நீ எதாக இருந்தாலும் வேலையை பாரு, அதான் நமக்கு கௌரவம்னு சொல்லி அவனுக்கு கொஞ்சம் புத்திமையெல்லாம் சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்புனா இந்த முறை அவன் சென்னைக்கு போகிறான், பெங்களூருக்கு போகல, சென்னைக்கு போகிறான். சரி நம்ம ஏரியாவை மாற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு சென்னைக்கு போகிறான், ஊரை மாற்றி பார்க்கணுன்ட்டு. அங்கே போன பிறகு ஒரு மாதம் வந்து அவனோட காலேஜில் இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல தங்கியிருக்காங்க, எல்லாமே வேலையில் இருக்காங்க. ஆனால் இவன் மட்டும் போகிறான், வேலையில் இல்லை. சரி அடித்து பிடிச்சி ஏதோ ஒரு சின்ன கம்பெனிக்கு போகிறான், ஒரு சின்ன சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறான். அந்த கம்பெனியில் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதம் வேலையை வாங்கிட்டு சம்பளமே கொடுக்கல, ஏமாத்திடுறாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில ஏமாற்றங்களையும் பார்க்குறான் அவன். அதாவது நீங்கள் இந்த சென்னை இந்த மாதிரி ஏரியாவிலாம் நீங்கள் போயிருந்தீங்கன்னா ஒரு சிலவங்களால் ஏமாற்றப்பட்டிருப்பீங்க. அந்த அனுபவம் வந்து எனக்கும் இருக்குது, எத்தனையோ பேருக்கு இருக்கும். ஒரு 100க்கு 80% வந்து பல பேரால் ஏமாற்றப்பட்டவர்கள். அதாவது இந்த பணம் வாங்கிட்டு ஏமாத்திருப்பாங்க. ஒரு பெரிய நடிகர் கூட அவருடைய பேட்டியில் என்ன சொன்னார்னா, அவர் வாய்ப்பு தேடி வந்தபோது அவர் வந்து எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும், ஒரு 10,000 கூட 20,000 கூட இந்த மாதிரியே சொல்லி சொல்லி 3-4 லட்சம் வந்து அவர்கிட்டேருந்து வாங்கினவங்களாம் இருக்காங்களாம். அந்த மாதிரி ஏமாத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் வாங்கி அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் வந்து ஏகப்பட்ட இடத்துல கொஞ்சம் ஏமாந்துருக்குறான். சில இடத்துல வந்து ஒரு 20,000 கட்டினீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இது வேலை உண்டு, மாதம் வந்து 10,000 ரூபா சம்பளம், அந்த மாதிரிலாம் கட்டி அவன் ஏமாந்துருக்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவனுக்கு எந்த ஒரு வேலையும் சரியாக அமையலை. ஒரு நாள் வந்து பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு எதாச்சும் அந்த பக்கம் கோயிலுக்கு போகணுன்னு போகல, அந்த வழியாக நடந்து போகும்போது சரி வழிபாடு நடக்குதே அப்படின்ட்டு அந்த இடத்துக்கு போய் சாமி கும்பிட்டுருக்கான். சாமி கும்பிட்ட பிறகு அவனுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. தெளிவுன்னா வச்சுக்கலாம், நம்ம வந்து சரியாக பண்ணணும், எதை பண்ணாலும் நம்ம வந்து நம்ம எந்த ஃபீல்டில் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோமோ அதை ஒழுங்காக ட்ரை பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு தெளிவு வந்திருக்கு. அதுக்கடுத்து ட்ரை பண்ணால் இன்னும் ஒரு 2-3 சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை வந்து அவன் அட்டன் பண்ணுறான். அட்டன் பண்ண பிறகு அவன் வந்து ஒரு 11 தேங்காயை வாங்கி தேங்காய் மாலை போட்டு வழிபடுறான். அதாவது விநாயகருக்கு வந்து உகந்தது தேங்காய் மாலை தான். 11 தேங்காய் மாலையை வாங்கி 11 தேங்காயை வாங்கி மட்டை உரிக்காத தேங்காயாக இருக்கணும். மே மட்டையை மட்டும் உரிச்சிருப்பாங்க. அந்த அந்த பஞ்சு மாதிரி இருக்கும் இல்லையா, உள்ள அந்த ஒரு மெத்து மெத்துன்னு இருக்குமா, அதோட இருக்கணும். அதை வந்து சணலால் கோர்த்து அந்த 11 தேங்காயையும் அது விநாயகருக்கு போட்டு 11 போடலாம், அப்படி இல்லைன்னா 18 தேங்காய் போடலாம். 18 தேங்காய் போடுறது இன்னும் ரொம்ப சிறப்பு. 18 தேங்காயை போட்டு நீங்கள் வந்து தேங்காய் மாலையை போட்டு வழிபட்டு, அதாவது ஒரு டைம் போட்டால் போதும், சரிங்களா? சின்ன தேங்காயை கூட வாங்கிக்கலாம், ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி கூட சின்ன தேங்காய், மட்டை வரிக்காய் தேங்காய் வாங்கி அதை வந்து சணலால் கோர்த்து விநாயகருக்கு போட்டு வழிபட்டு ஒரு டைம் போட்டாலே போதும், சரிங்களா? போட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் வேற லெவல். அந்த பையன் அந்த மாதிரி தேங்காய் மாலையெல்லாம் போட்டு வழிபட்டுருக்கான். வழிபட்டதுமே அவனுக்கு ஒரு பெரிய கம்பெனிலேருந்து இன்டர்வியூ வந்திருக்கு. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்புறம் அவங்க போயிட்டு அந்த கம்பெனிக்கு ரிசப்ஷனில் உட்காந்துருக்குறான். உட்காந்ததும் அப்புறம் அந்த ரிசப்ஷன்லேருந்து சொல்லியிருக்காங்க, அந்த மாதிரி வந்திருக்காங்க, இன்டர்வியூக்கு வந்திருக்காங்க, வெயிட் பண்ண சொல்லுங்கள், ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லுங்கள் அப்படின்னு அந்த இன்டர்வியூ எடுக்கிறவர் சொல்லியிருக்காங்க அந்த ரிசப்ஷன்கிட்ட. அப்புறம் வந்து அவங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் வெயிட் பண்ணியிருக்கான் அந்த பையன். அப்போ வெயிட் பண்ணும்போது அந்த ஆஃபீஸ்லேருந்து போவாங்க வருவாங்க இல்லையா, டீ சாப்பிட, அப்புறம் வெளியில் அப்படியே உள்ளே போகிறவங்க வெளியே உள்ள வர்றவங்களாம் ஃபுல்லாக மூச்சு கூட இங்கிலீஷால் தான் விட்டுன்னு போனாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஹைஃபையாக பேசி போயிருக்காங்க. இவனுக்கு பயம் வந்துச்சு, என்னடா அது இந்த மாதிரின்ட்டு. இவனுக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு இங்கிலீஷும் வராது. அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், சரி வந்துடலாம், எழுந்திரிச்சே வந்துடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். சரி வந்தது வந்துட்டோம், என்ன ஆனாலும் நம்ம தெரிஞ்சதை இங்கிலீஷில் சொல்லுவோம், தெரியாத தமிழில் சொல்லிவிடுவோன்ட்டு போயிட்டு அதே மாதிரி தெரிஞ்சதை இங்கிலீஷில் சொன்னான், தெரியாத தமிழில் சொன்னான். அப்புறம் அந்த எடுத்தவர் எனக்கு ஓகே, பட் நீங்கள் இங்கிலீஷ் நாலேஜ் வந்து டெவலப் பண்ணிக்கணும், 6 மாதம் டைம் தருவான், அதுக்குள்ளே டெவலப் பண்ணிக்கணும், அப்புறம் அதுக்கடுத்து நான் வந்து டெவலப் பண்ணலைன்னா நான் வந்து கண்டினியூ பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுலேயே உனக்கு ஒரு பரவாயில்ல எடுத்துட்டாங்க போல் இருக்குன்னு நினச்சிக்கிட்டான். அதுக்கடுத்தது ஒரு வாரம் கழிச்சு இன்னொரு ரவுண்டுக்கு வர சொல்லியிருக்காங்க. அதே மாதிரியே போயிருக்கான். அதுலேயும் வந்து ஓகே ஓகேன்ட்டாங்க. அப்புறம் இவனுக்கு ஃபோனும் வரல, ஒன்றும் வரல. அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து ஹெச்ஆர் ரவுண்டுக்கு வர சொல்லியிருக்காங்க, அந்த சேலரி டிஸ்கஷன். அதுக்கு போனதும் அப்புறம் வந்து உங்களுக்கு நாளைக்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும், அப்பாயின்மெண்ட்னா என்னைக்கு ஜாயின் பண்ணுறது, எவ்வளோ சம்பளம், அது எல்லாமே இது பண்ணுற ஆர்டர் நாளைக்கு வந்துடும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் இவன் வந்து ரூமில் அவன் பசங்கிட்ட சொன்னதும் யாருமே நம்பலையா. அதில் 2 பசங்க என்ன தெரியுமா சொன்னாங்களா, வாய்ப்பே கிடையாது, அந்த கம்பெனிலாம் இவனை மட்டும் எடுத்துச்சுன்னா நான் ஒத்த காதை அறுத்துக்கிறான்லாம் சொன்னான் அவன் ஃப்ரெண்டு. ஒத்த காதை நான் அறுத்துக்கிறேன், அந்த கம்பெனியில் மட்டும் அவனுக்கு வேலை கிடச்சிட்டுனா ஒத்த காதை நான் அறுத்துக்கிறேன் அப்படின்னா. அந்த மாதிரிலாம் இது பண்ணால் இவனுக்கு டவுட் ஆயிடுச்சு, என்னடா அப்படி அடித்து சொல்கிறாங்க, ஹெச்ஆர்லேயே சொல்லிட்டாங்க நாளைக்கு இது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அனுப்பிச்சி வச்சுட்றோன்ட்டு. பட் இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களேன்ட்டு இவனுக்கு ஒன்றும் குழப்பம் புரியல. அடுத்த நாள் காலையில் போய் செக் பண்ணுறான், வரல. அப்புறம் கேட்குறானோ, அதே வந்திருக்காடான்ட்டு, வரலன்னதும் யாருக்கிட்ட நீ கதை விட்ற அப்படின்ட்டானுங்க. அதுக்கடுத்தது அதுக்கடுத்த நாள் காலைல போய் செக் பண்ணும்போது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடுச்சு. பிரிண்ட் எடுத்துன்னு வந்து காட்டும்போது எல்லாரும் முழிக்கிறாங்க, பரவாயில்லையடா எங்களோட நீ தானடா பெரிய கம்பெனி, நல்ல சம்பளமாச்சா அப்படின்னு. ஒரு நல்ல கம்பெனியில் பெரிய கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து அதுக்கடுத்தது அமெரிக்காவுக்கு போயிட்டு இன்னைக்கு அந்த பையன் அந்த கம்பெனியில் ஒரு 2 வருஷம் ஆகி அவனுக்கு நல்ல இடத்துல கல்யாணம் ஆயிடுச்சு, நல்லா இருக்கான். அதுக்கடுத்தது அவன் அமெரிக்காவுக்கு போயிட்டான். அமெரிக்காவுக்கு போயிட்டு தனியாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கிறான், சரிங்களா? தனியாக ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி வச்சுருக்கிறான். அந்த பையனோட அப்பா என்ன தெரியுமா ஊர்லாம் சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு, என் பையன் அங்கே வந்து கம்பெனி வச்சிருக்கான் அமெரிக்காவில். ஒரு ஆளுக்கு 1.5 லட்சம் சம்பளம் தரான் ஒரு மாதத்துக்கு. ஒரு ஆளுக்கு 1.5 லட்சம் சம்பளம் தரான் ஒரு மாதத்துக்கு. அதாவது அமெரிக்காவில் அங்கே அமெரிக்காவில் இருக்கிற சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒருத்தருக்கு 1.5 லட்சம் இந்த பையன் சம்பளம் கொடுக்குறானா. அப்போ ஒரு மாதத்துக்கு எத்தனை கோடி வருமானம் வரும் பாருங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆளாக இன்னமும் அந்த பையன் சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை பண்ணி தான் இருக்கான். எதுக்கு சொல்கிறேன்னா, சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் அவசியம் பண்ணணும். எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும், எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும். உங்களுக்கு நன்மை செய்யறதுக்காக குரு பகவானும் சரி, சனி பகவானும் சரி, ராகு கேது செவ்வாய் இந்த 5 கிரகங்களும் கியூல நிற்கிதுங்க. நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன், நான் தான் பண்ணுவேன், நான் அதை பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுங்க உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கறதுக்கு பார்க்குதுங்க. அந்த கிரகங்கள் பார்க்குதுங்க, மிகப்பெரிய நன்மையை கொடுக்க பார்க்குதுங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா முயற்சியை பண்ணணும். முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கையில நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த சிம்ம ராசிக்காரெல்லாம் ஒன்று சொல்லிட்டாங்களா, 9ல குரு இருக்கிறதுக்கும் அதுக்கும், அதாவது நீங்கள் சும்மா லேசாக கோடு போட்டால் போதும், அது உங்களுக்கான ரோடாக மாறும், உங்களுக்கான பாதையாக மாறும், உங்களுக்கான வழியாக மாறும், உங்களுக்கான தனி வழியாக மாறும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம் சிம்ம ராசிக்காரங்களுக்கு. முயற்சி ரொம்ப முக்கியம். வேலை கிடைச்சிரும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடந்துடும். முயற்சி பண்ணுங்க. ஆனால் சேமிப்பு ரொம்ப முக்கியம். சேமிக்கணும். பணத்தை வந்து சேமிக்கிறவன் தான் திறமைசாலி. வர்ற நம்ம வந்து நீங்கள் ஏதோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, உங்கள் திறமையால பணம் வருது, சரிங்களா? சும்மா யாராவது வந்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். சும்மா இல்லைப்பா நாங்கள் போய் உக்காந்தோம் எனக்கு சும்மாவே கொடுத்துட்டாங்க அப்படின்னா நீங்கள் செலவு பண்ணலாம், அது வேறு விஷயம். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை அளவுக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது, தேவைக்கு அதிகமாக செலவு பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த பணத்தை வந்து சேமிக்கணும். சேமிக்கிற பணத்தை நல்ல துறையில் முதலீடு பண்ணணும். இந்த ஷேர் மார்க்கெட்டு, அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எந்தெந்த துறையெல்லாம் இருக்கோ அந்த துறை முதலீடு பண்ணுங்க. உங்களுடைய பணம் வந்து பன்மடங்கு அதிகரிக்கும். இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான வருஷம். இந்த வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் அந்த வாய்ப்பை பயன்படுத்தினீங்கன்னா 25வது வருஷம், 26வது வருஷம், அந்த 2025 26லாம் இதே கிரகங்கள் உங்களுக்கு இன்னும் மிகப்பெரிய வாய்ப்புகள்லாம் கொடுக்கும், இன்னும் பெரிய நற்பலன்கள்லாம் கொடுக்கும், இன்னும் மிக மிக பெரிய கோடீஸ்வரனாக மாற்றும், சரிங்களா? இந்த வருஷத்தை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தணும். அது ஒருவேளை நீங்கள் பயன்படுத்தலைன்னு வச்சிங்களா, அந்த 2025 26 அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வராது. ஏன்னா நீங்கள் பயன்படுத்தலை. இப்போ 9ல குரு இருக்கும்போதே நீங்கள் வந்து பயன்படுத்தலைன்னு வச்சுக்கலாம், ஓடணுனுக்கும் 9ஆம் இடத்துல குரு. ஓடணும்னா வீட்டை விட்டு ஓடுறவங்க கிடையாது, முயற்சி தான் சொல்கிறது. ஓடணுனுக்கும் 9ஆம் இடத்துல குரு, சரிங்களா? உக்காந்துன்னு இருக்கக்கூடாது, சும்மா தூங்கக்கூடாது, படுக்கக்கூடாது, நிற்கக்கூடாதுன்றது தான் ஓடணுனுக்கு. ஓடணும்னா முயற்சி பண்ணணும், சும்மா இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளா, மிகப்பெரிய கோடீஸ்வரனா வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். சிம்ம ராசிக்காரங்க ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் ஒரு அதிர்ஷ்ட ராசி, நீங்கள் ஆள பிறந்த ராசி, சரிங்களா? நீங்கள் வந்து தவறே பண்ணாலும், சிம்ம ராசிக்காரங்க ஒன்று சொல்லிட்டுங்களா, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமல் ஒரு தப்பு பண்ணிட்டீங்கன்னா தைரியமாக வந்து ஒத்துப்பீங்க, மன்னிப்பு கேட்பீங்க. நான் தாங்க பண்ணேன், நான் தெரியாது பண்ணிட்டேன், தெரிஞ்செல்லாம் பண்ண மாட்டீங்க, தெரியாமல் பண்ணிட்டேன், நான் இதுக்கு மேலே அந்த தவறு நான் பண்ண மாட்டேன், சாரிங்க. அதாவது நீங்கள் எவ்வளோ பெரிய ஆட்சியில் அதிகாரத்தில் இருந்தாலும் சரி தான், ஒரு தவறை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா மன்னிப்பு கண்டிப்பாக கேட்பீங்க, மன்னிப்பு கேட்பீங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த குணத்துக்கு சொந்தக்காரங்க சிம்மராசிக்காரங்க. இப்படிப்பட்டவங்க தான் இந்த நாட்டுக்கு தலைவராகிறதுக்கு தகுதி வந்தவங்க. அதனால தான் இந்த நாட்டை அந்த நாட்டை ஆள்வதற்கான அனைத்து தகுதியும் கொண்ட ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. அதனால தான் காட்டுக்கு ராஜா சிங்கம், சரிங்களா? அந்த மாதிரி இந்த நாட்டுக்கு ராஜா நீங்கள். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லா குணமும் ஒரு தங்க மாதிரி வச்சிருக்கிற ஒரு அற்புதமான பிரிவு, அதிர்ஷ்டமான பிரிவு தான் சிம்மராசிக்காரங்க. இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கும், எல்லாமே சூப்பராக கிடைக்கும். நீங்கள் நினச்சதை விட பன்மடங்கு நல்லா கிடைக்கும், எல்லாமே பெஸ்ட்டாக கிடைக்கிற ஒன்று ஒன்று பெஸ்ட்டாக கிடைக்குங்க. அப்படிப்பட்ட அனைத்திலும் நன்மை தரக்கூடிய வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இதை நல்ல முறையில் வழிபட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக, மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.